அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக பூஜை செய்யப்பட்டவைகள் ஹலாலா ஹராமா என்பதுதான் இன்றைய விவாத தலைப்பாக இருக்கிறது. அந்த விவாத தலைப்பிலே சிலோன் தவ்ஹீத் ஜமாத் சார்பாக நாம் என்ன நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம் என்று சொன்னால், அல் குர்ஆன்ல வரக்கூடிய 5 3 2 173 6 145 16 115 ஆகிய வசனங்களில் வரக்கூடிய வமா உஹில்ல லிகைரில்லாஹி பிஹி என்ற வரக்கூடிய வசனம் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுத்து பலியிடுதலை தான் குறிக்கிறது. அதிலே பயன்படுத்தப்பட்ட வமா உஹில்ல என்பது அறுத்தலை தான் குறிக்கிறதே தவிர அது பொதுவாக சப்தமிடப்பட்டவை என்பதை குறிக்கவில்லை. என்ன காரணம்? சப்தமிடப்பட்டவை என்பது அந்த வார்த்தைக்குரிய அகராதி அர்த்தத்தில் இருந்தாலும், அந்த வார்த்தத்தை அசலான அர்த்தமாக இருந்தாலும், அந்த வார்த்தையின் அசலான அர்த்தத்தை வைத்து நாங்கள் சப்தமிடுதல் என்று மொழிபெயர்த்து வசனத்தை புரிய சென்றோம் என்று சொன்னால் ஒரு விபரீதமான கருத்து ஏற்படுகிறது. என்ன விபரீதமான கருத்து? அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக சப்தமிடப்படக்கூடியவைகள் ஹராம் என்று சொன்னால், அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக சப்தமிடாமல் செய்யக்கூடியவைகள் ஹலால் என்ற ஒரு விபரீதமான கருத்து வந்துவிடும். ஒருவர் மனதால் நினைத்து அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வேண்டி அந்த ஒரு பிராணியையோ அல்லது ஒரு பொருளையோ படையல் செய்து விட்டால் அது ஹலால் என்ற ஒரு நிலைக்கு வருவது இந்த வசனத்தின் அசலான அர்த்தத்தை மாற்றிவிட்டது. அப்படி என்று சொன்னால் இந்த வசனத்துக்கு, இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் கொடுக்கலாம்? எதிர்த்தரப்பினர் சொல்வதை போன்று படையல் செய்யப்பட்டது, பூஜை செய்யப்பட்டது என்று அர்த்தம் சொன்னால் என்ன கருத்து வருகிறது? அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக பூஜை செய்யப்பட்டவைகள் ஹராம் என்று வருகிறது. பிராணியாக இருந்தாலும் சரி, தாவரமாக இருந்தாலும் சரி, அனைத்தும் ஹராம் என்று வருகின்ற நேரத்தில் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக பூஜை செய்யப்படுபவைகள் ஹராம். அந்த ஹராமானதை நாங்கள் பயன்படுத்த முடியாத நிலை வருகிறது. அதுதான் இந்த உலகத்திலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவை. எல்லா இடங்களிலும் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக பூஜை செய்யப்பட்டவைகள் தான் இருக்கிறது. சூரியனுக்கு பூஜை செய்கிறார்கள், சந்திரனுக்கு பூஜை செய்கிறார்கள், தண்ணீருக்கு பூஜை செய்கிறார்கள், பாதைகளுக்கு பூஜை செய்கிறார்கள், மாட்டிலே பூஜை செய்கிறார்கள், மீனிலே பூஜை செய்கிறார்கள், எல்லா உணவு பண்டங்களிலும் பூஜை செய்கிறார்கள் என்று வருகின்ற நேரத்தில் முஸ்லிம் அல்லாதவர்கள் அவர்கள் பூஜை என்றதுல எதையெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ அதை நமக்கு பயன்படுத்த முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது எதிர்த்தரப்பினருடைய வாதத்தின்படி. அப்ப எதிர்த்தரப்பினர் படைக்கப்படுதல் என்ற அர்த்தத்திலே அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு பூஜை செய்யப்பட்டவைகள் தான் ஹராம் என்று சொல்லக்கூடிய கருத்து நடைமுறை சாத்தியமில்லாத, அல்லாஹ் ஹலாலாக்கியதை ஹராமாக்குகின்ற, அல்லாஹ்வின் அதிகாரத்தை நம்முடைய கையில் எடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய பாவமான காரியமாக மாறிவிடுகிறது என்பதனால் படையல் என்ற கருத்தையும் கொடுக்க முடியாது. அப்ப இயற்கையாகவே எதிர்த்தரப்பினரும் நாமும் ஒரு மூன்றாவது கருத்துக்கு வர வேண்டும். அதுதான் அறுத்து பலியிடுதல். அறுத்து பலியிடுதல் என்று வந்தால் அது அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக பிராணிகள் மீது அல்லாஹ் அல்லாதவர்களின் பெயரை சொல்லி அறுத்து பலியிடுதலை தான் குறிக்கிறது. எனவே இது பிராணிகளை தான் குறிக்கும், மாமிசங்களை தான் குறிக்குமே தவிர மாமிசம் அல்லாத பிராணி அல்லாத எந்த உணவையும் குறிக்காது என்பதிலிருந்து வமா உஹில்ல என்பது அல்லாஹ் அல்லாதவர்களுடைய பேரில் சத்தமிடப்படுபவைகள் அல்ல, அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு பூஜை செய்யப்படுபவைகள் அல்ல, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுத்தல் என்ற அந்த காரியத்தில் ஈடுபட்டதாகத்தான் வருகிறது என்ற கருத்துக்கு இயற்கையாகவே வந்து விடுகிறது. ஆனால் என்ன நாங்கள் ஆதாரம் காட்டினோம்? அந்த காலத்தில் உள்ள மொழி வல்லுநர்கள் இதை எந்த அர்த்தத்தில் பயன்படுத்தினார்கள்? மொழி வல்லுநர்கள் தெளிவாக இதை எந்த ஒரு முஃபஸ்ஸிரீன்கள் மத்தியிலே ஏகமனதான முடிவுடன் இது தெளிவாக இஹ்லால் என்பது உஹில்லை என்பது அறுத்து பலியிடுதலை தான் குறிக்கிறது. அந்த காலத்தில் அதைத்தான் முஸ்லிம் அல்லாதவர்கள் செய்து வந்தார்கள் என்பதற்கு தஃப்சீர்களில் இருந்து மொழிக்கான ஆதாரத்தை நாங்கள் முன்வைத்தோம். மொழிக்கான ஆதாரங்களாக நாங்கள் முன்வைத்த நேரத்தில் அறிஞர்கள் இதை நாம சொல்லாமல் தஃசீருல் வசீத்திலே வரக்கூடிய அல் வாஹிதியின் கூற்றை ஆதாரமாக காட்டி இதுதான் அஜ்மாஉல் முஃபஸ்ஸிரீன்களுடைய கருத்தாக இருக்கிறது என்று ஒரு வாதத்தை வைத்தோம். அதுதான் மக்கள் அறுத்தல் என்று வருகின்ற நேரத்தில் உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இஹ்லால் என்பது உஹில்லை என்பது அறுத்து பலியிடுதலை தான் குறிக்கும் என்ற கருத்து மக்கத்து காபிர்கள் மத்தியிலே இருந்தது, அரபி பேசக்கூடிய மக்கள் மத்தியிலே இருந்தது, அதுதான் பெரும்பான்மை கருத்தாக இருந்தது. எனவே இந்த கருத்தில் முஃபஸ்ஸிரீன்கள் மத்தியிலே எந்த கருத்து வேறுபாடும் இல்லாத அளவுக்கு இஜ்மாவான இந்த கருத்தில், இந்த கருத்து இந்த சொல்லுக்குள்ள அர்த்தத்தில் இஜ்மாவான முடிவாக இருக்கிறது என்று சொன்னோம். எதிர்த்தரப்பு என்ன வாதம் வைத்தார்கள்? அது எப்படி இஜ்மாவான முடிவாக இருக்கிறது? தஃசீரு தபரியிலே இதற்கு மாற்றமான கருத்து இருக்கிறதா இல்லையா என்று மூன்று சான்றுகளை அவர்கள் மூணாவது சான்றுல வாதம் வைக்கவில்லை, இரண்டு சான்றுகளை எடுத்து காட்டினார்கள். என்ன காட்டினாங்க? வக்கால ஆஹரூன மஅனா தாலிக, சிலர் இதுக்கு என்ன கருத்து சொல்றாங்கன்னா மா துக்கிர அலைஹி கைரு ஸ்முல்லாஹி, இதுக்கு அல்லாஹ் அல்லாதவர்கள் அல்லாஹ்வின் பேர், அல்லாஹ் அல்லாதவர்களின் பேரை சில பொருட்கள் மீது பயன்படுத்தும், சில பிராணிகள் மீது பயன்படுத்துவது இஸ்முல்லாஹி அலைஹி, சிலவற்றின் மீது உயிரினங்கள் மீது அல்லாஹ் அல்லாதவர்களுடைய பேரை பயன்படுத்துற கருத்து இருக்குது என்றதை சொன்னாங்க. ஆனா அவர்கள் என்ன வாதம் வச்சாங்க? அதிலே முன்னாடி சொன்ன இமாம் தபரி அவர்கள் 7 சான்றுகளை துபிக அறுத்தல் என்றதுக்கு சான்றாக வைத்து, இப்ப இந்த வச்ச வசனத்திலே இந்த ஹதீஸிலே அவர்கள் வச்ச சான்று என்னென்றால் அல்லாஹ் அல்லாதவர்களுடைய பேர் சொல்வது அது எதன் மீது என்றாலும் அது எடுத்துக்கொள்ளும் என்ற ஒரு வாதத்தை வைத்தார்கள். அப்ப அவர்கள் அதில் எடுத்து வச்ச தபரிலே வரக்கூடிய 2475 2476 ஆகிய இரண்டு ஹதீசுகளிலும் தெளிவாக இஸ்முல்லாஹி அலைஹி என்ற வார்த்தை வருகிறது. அல்லாஹ் அல்லாவின் பெயரை அதன் மீது சொல்லுவது, அல்லாஹ் அல்லாதவர்களின் பெயரை அதன் மீது சொல்லுவது என்ற வார்த்தை வருகிறது என்று வைத்தோம். வச்சு என்ன நாங்க கேட்டோம் தெரியுமா? 6ஆம் அத்தியாயத்துல 118ல ஃபகுலு மிம்மா துக்கிர ஸ்முல்லாஹி அலைஹி இன் குன்தும் பி ஆயாத்திஹி முஃமினீன். அல்லாஹ்வோட வசனங்களை நீங்க கேட்க நம்புறதா இருந்தா நீங்க அல்லாஹ் அல்லாத அல்லாஹ்வோட பேரை எதன் மீது சொல்லப்படுதோ அதையே உண்ணுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்று வருகிறது. இங்கேயும் இஸ்முல்லாஹி அலைஹி என்று வருகிறது. எனவே நீங்கள் தாவரங்களை உண்ணுவதாக இருந்தால் அதன் மீதும் அல்லாஹ்வோட பேர் சொல்லணுமா என்று கேட்டோம். எதிர்த்தரப்புல இரண்டு விதமாக முரண்பட்டார்கள். சகோதரர் கபீர் என்ன சொன்னார்? அது பிராணிகளைத்தான் குறிக்கும், காரணம் நபிகளாரின் நடைமுறையிலே நாங்கள் புரிந்து கொள்கிறோம். சகோதரர் சில்மி என்ன சொன்னார்? இல்ல, அது அனைத்தையும் குறிக்கும், காரணம் தப்சீர் தபரிலே வக்கால ஆகரூன் என்று வருகிறது, துபிய என்பதற்கு மாற்று கருத்தாக வருகிறது என்று சொன்னோம். அப்ப ஒரு தப்சீரை நீங்கள் ஆதாரமாக காட்டும் போது நாங்கள் சொல்லுக்கு, மொழிக்கு, மீனிங்குக்கு, மானாவுக்கு ஆதாரமாக காட்டுகிறோம். அவர்கள் தப்சீர்களை குப்பை என்று ஒரு புறம் சொல்லிக் கொண்டிருந்து அந்த தப்சீரிலே இமாம் தபரி அவர்கள் மாற்று கருத்து என்று துபியக்கு ஆதரவான சில சான்றுகளை முன்வைக்கிறார்களே, அதையே ஆதாரமாக வைத்திருக்கிறார்களே, அதை நீங்கள் வாசிக்காமல் பார்க்காமல் ஏன் எடுத்து வைக்கிறோம் என்று கேட்டதுக்கு இமாம் தபரி சொல்லிவிட்டார், அது மாற்று கருத்து தான். இப்ப யாரு தப்சீரை கண்மூடித்தனமாக தக்லீத் செய்து பின்பற்றுபவர்கள் என்று கேள்வி கேட்டோம். அதற்கு சமாளிப்புகளே தவிர தெளிவான எந்த ஒரு பதிலையும் அவர்களால் முன்வைக்க முடியவில்லை. அடுத்து மாற்று கருத்துக்கு அஜ்மாவுல் முஃபஸ்ஸிரீனுக்கு மாற்றமாக வமா உஹில்ல லித்தவாகீதி என்ற வார்த்தையை காட்டினார்கள். என்னது? வமா உஹில்ல, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வேண்டி இஹ்லால் செய்யப்பட்டது. எதுக்கு? லித்தவாகீதி, தீய சக்திகளுக்காக. இந்த வாதத்திலும் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு என்பதற்காக வேண்டி தாகூத்துகள் என்று வருகிறதே தவிர வமா உஹில் என்ற வார்த்தை அப்படியே வருகிறது. எனவே இந்த கொட்டேஷனும் நீங்க சொல்லக்கூடிய மாற்று கருத்து தரவில்லை என்பதை நாங்கள் நிரூபித்தோம். அதற்கு அவர்களிடமிருந்து பதில் இல்லை. அடுத்ததாக என்ன சொன்னார்கள்? வமா உஹில்லலில் அஸ்னாம் என்று வருகிறது. அஸ்னாம் என்று வருவதனால் இதுவும் மாற்று கருத்தாக உள்ளக்கூடிய ஒரு கருத்து என்று முன்வைத்தார்கள். யானி என்று இப்னு அப்பாஸ் அவர்களுடைய விஷயத்துக்கு அவர்கள் ஒரு விளக்கமாக சொன்னார்களே, அதை வைக்கும் போது நாங்கள் கேட்டோம், இந்த இடத்திலும் வமா உஹில்ல என்று தானே வருகிறது. வமா உஹில்ல லி கைரில்லால அதே வமா உஹில்ல வருகிறது, லி கைரில்லாவுக்கு பதிலாக லில் அஸ்னாம் என்று வருகிறது. இந்த இடத்தில் லி கைரில்லா என்றா அஸ்னாமை மாத்திரம் குறிக்காது, அஸ்னாம் அல்லாத கைருல்லா என்றால் அல்லாஹ் அல்லாத யாரையும் குறிக்கும். இங்கேதான் நுணுக்கத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். வமா உஹில்ல என்பது அப்படியே வருகிறது, அல்லாஹ்வுக்கு இஹ்லால் செய்யப்பட்டது. ஆனால் கைருல்லா என்பதற்கு இங்கே தஃசீரிலே விளக்கம் கொடுக்கிறார்கள். விளக்கம் என்பது வேறு, அர்த்தம் என்பது வேறு, பிரித்து அறிந்து கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு மிச்சம் அவர்களுக்கு தெளிவுபடுத்தினோம். அவர்கள் விளங்குவதாக இல்லை, அதற்கு நாங்கள் பொறுப்பும் இல்லை. பொதுமக்கள் அதை இலகுவாக விளங்கிக் கொள்வார்கள் என்று நாங்கள் விளங்குகிறோம், நம்புகிறோம். அடுத்ததாக தஃசீர்கள்ல என்ன வருது தெரியுமா? தஃசீர்கள்ல யுதுனீன அலைஹின்னமின் ஜலாபீபீன் என்றதுக்கு ஜில்பாப தொங்க விடுகண்டா, ஒத்த கண்ணை மூடி ஒத்த கண்ணை திறந்து மத்ததெல்லாம் மூடணும் என்று வருகிறது, அதை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா என்று கேட்டார்கள். நாங்கள் தெளிவாக சொன்னோம், தஃசீர்ல வரக்கூடிய கருத்துகளாக இருந்தால் பரிசீலனைக்கு உட்படுத்துவோம், குப்பை என்று வீச மாட்டோம், பரிசீலனைக்கு உட்படுத்துவோம். ஆதாரம் இல்லாட்டி மார்க்க ரீதியாக தஅவீல் செய்யக்கூடிய விளக்கம் சொல்லக்கூடியவைகளுக்கு ஆதாரம் இல்லாவிட்டால் அதை நாங்கள் கடாசுவோம். ஆனால் மொழி என்று வருகின்ற நேரத்தில் அது வஹியில் வெளிப்பட வேண்டியதில்லை. மொழியை அந்த மொழி பேசக்கூடிய அரபிகள் தான் முன்வைக்க வேண்டும். நாங்கள் அஜமிகள், அரபிகள் பேசக்கூடிய மொழியை நாங்கள் எப்படி தீர்மானிப்பது என்று கேள்வி கேட்டு தஅவீலை எடுக்க மாட்டோம். சரியா இருந்தால் தான் எடுப்போம், ஆதாரம் இருந்தால் தான் எடுப்போம், அது யாரு சொன்னாலும் எடுப்போம், தபரி சொன்னாலும் எடுப்போம், கபீர் சொன்னாலும் எடுப்போம் என்று அவர்களுக்கு நாங்கள் விளக்கம் சொன்னோம். ஆனால் அதுவும் அவர்கள் புரிவதாக இல்லை. அவர்கள் எதை புரிந்து கொண்டாலும் நமக்கு பிரச்சனையும் இல்லை. உடனடியாக சிகரை ஆதாரம் காட்டினார்கள். சிகரென்று வருகிறது, இமாம்கள் சிகருக்கு தாக்கம் உண்டு என்று தானே தப்சீர்களில் சொல்லுகிறார்கள், அதை நீங்கள் நம்புகிறீர்களா என்று கேட்டார்கள். சீருக்கு தாக்கம் உண்டு என்று இமாம்கள் சொல்வது வார்த்தையின் அர்த்தமா, சிகர் என்ற வார்த்தைக்கு அர்த்தமா, சீர் என்ற அகீதாவுக்குரிய விளக்கமா? விளக்கம் என்ன என்பதை விளங்காதவர்களாக பேசக்கூடியவர்களுக்கு எது தஅவீல் எது மஅனா என்பது கூட விளங்காமல், அர்த்தம் புரியாமல், விளக்கம் புரியாமல் வாதம் வைத்தார்கள். சீருக்கு தாக்கமில்லை என்பது நம்முடைய நிலைப்பாடாக இருக்கிறது. குர்ஆன் ஹதீஸ் வஹீயின் வெளிப்பாடாக அதை நாங்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தஅவீல் என்று வரக்கூடிய, தாக்கம் என்று வரக்கூடியதை நாங்கள் தஃசீர்களில் எடுக்க மாட்டோம். காரணம், அது குர்ஆன் சுன்னா என்ற வஹீக்கு மாற்றமாக இருக்கிறது. தஅவீல் செய்யக்கூடியவர்கள், விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் கண்ட விளக்கத்தையும் சொன்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் நாங்கள் இல்லை. இப்போது சகோதரர் கபீர் அவர்கள் கண்ட விளக்கங்களை சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதை போன்று அவர்களுக்கு நாங்கள் எத்தி வைத்தோம். அப்ப தெளிவாக விளங்க வேண்டும். உஹில்ல என்றால் அறுத்தல் தான் குறிக்கிறது. தெளிவான ஆதாரத்தை முன்னிறுத்தி நாங்கள் இதை நிறுவி இருக்கிறோம். இவர்கள் அஜ்மவுல் முஃபஸ்ஸிரீனுக்கு மாற்று கருத்து வருகிறது என்று சொல்வதாக இருந்தால் நாங்கள் 50 தப்சீர்கள் ஆதாரம் காட்டியிருக்கிறோம். இந்த விவாத மேடைகளை நேற்றும் இன்று வரைக்கும் முடியுமான அளவுக்கு தப்சீர்கள்ல அந்த வார்த்தைக்கு அர்த்தத்தை நாங்கள் எடுத்து கொடுத்தோம். அவர்கள் அதற்கு மாற்றமாக ஒரு 3 கொசுருவாதங்களை வைத்தார்களே தவிர ஆதாரங்களை முன்வைக்கவில்லை என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் சத்தியம் எது அசத்தியம் எது என்று முடிவைங்க. 50க்கு 50 வச்சு 50 இங்க 50 அங்க, எதை முடிவெடுக்கின்ற விலகுதில்லை என்று ஒரு தடுமாற்றமான நிலை அல்ல. தெளிவாக நாங்கள் அஜ்மவுல் முஃபஸ்ஸிரீன்கள் இந்த வார்த்தைக்கு விளக்கமாக எதை சொன்னார்களோ அதிலே நாங்கள் தெளிவாக உறுதியாக இருக்கிறோம் என்பதை நிறுவி இந்த விவாதத்திலே நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகு நாங்கள் கேட்டோம், ஒரு சிலர் மாற்று கருத்து சொல்வார்கள். மாற்று கருத்து சொல்வதனாலேயே அது ஒரு வாதத்துக்கு இதுக்கு அஜ்மவுல் முஃபஸ்ஸிரீனுக்கு மாற்றமாக வந்தாலும் நாங்கள் அது இல்லை என்று முடிவெடுப்பதா? பெரும்பான்மையை தானே ஒரு மொழிக்கு பார்க்க வேண்டும், மார்க்கத்துக்கு பெரும்பான்மை பார்க்க மாட்டோம், வஹியை தான் பார்ப்போம். மொழி என்று வரும்போது பெரும்பான்மை பேசுவதை தானே பார்க்க வேண்டும். நீங்கள் தண்ணீருக்கு மண் என்றால், மண்ணுக்கு தண்ணீர் என்றால் தண்ணீர் வேண்டும் என்று கேட்கின்ற நேரத்தில் உங்களோட வாயில் ஒரு கோப்ப மண்ணையா கொடுக்க முடியும்? அப்போ ஒருத்தர் நீங்கள் விளங்கிக் கொள்வது குண்டக்க மண்டக்க புரிந்து கொள்ளலாம். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் புரிந்து கொள்ளும் மொழியில்தான் மொழியை புரிய வேண்டும் என்பதனால் நாங்கள் பெரும்பான்மையை வச்சு முடிவெடுப்போம். அப்பா, இது சாதாரண மனசாட்சி உள்ள ஒரு மொழியியலாளர், ஒரு சாதாரண மொழி அறிவு உள்ளவர் புரிந்து கொள்வார் என்று சொல்லி இப்னு அப்பாஸ் அவர்கள் இன்னா அத்தைனாக்கல் கௌசர் என்பதற்கு அல் ஹைருல் கசீர் என்று சொல்கிறார்கள், அதிகமான நன்மைகள் என்று சொல்கிறார்கள். அது இப்னு அப்பாஸ் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன் இப்னு அப்பாஸ் அவர்கள் சொன்னாலும் சரி, தவீலை நாங்கள் ஏற்க மாட்டோம். காரணம், அது மொழிக்கான அர்த்தம் அல்ல, அது நபிகளாருடைய ஹதீஸுக்கு மாற்றமான ஒரு விளக்கம் என்பதனால் நாங்கள் அதை புறக்கணிப்போம் என்று நாங்களே எத்தி வைத்தோம். மீண்டும் மீண்டும் தஃசீர்கள்ல தாகவை இப்படி விளங்கினாங்க, நூனை இப்படி விளங்கினாங்க, காப்பை இப்படி விளங்கினாங்க, காப்ப காக்கா என்று விளங்கினாலும் நூனை மீன் என்று விளங்கினாலும் அது நமக்கு பொறுப்பல்ல. நமக்கு பொறுப்பு என்ன? மொழி ரீதியான விஷயத்துக்கு மொழியியலாளர்களை நாங்கள் அணுகுவோம். தவீல் என்று வரும் என்றால் ஏற்றுக்கொள்வோம், ஆதாரம் இருந்தால். இல்லாவிட்டால் கடாசி குப்பைக்கு தான் அது செல்லும் என்பதில் நமக்கும் மாற்று கருத்து இல்லை என்பதை நாங்கள் அவர்களுக்கு எத்தி வைத்தோம். அடுத்ததாக நாங்கள் முக்கியமான என்ன வாதம் வைத்தோம்? 6:118 அல்லாஹ் தாலா அல்லாவின் பெயர் சொல்லப்பட்டதை உண்ணுங்கள் என்று சொல்கிறான். அல்லாட பெயர் சொல்லப்பட்டதுதான் உண்ணணும் என்று வருகிறது. இந்த வசனத்தில் இஸ்முல்லாஹி அலைஹி என்று வருகிறது. அதற்கு சகோதரர் கபீர் அவர்கள் பிராணியின் மீது என்று எப்படி முடிவெடுத்தீர்கள் என்று கேட்டா நபிகளாரின் நடைமுறையை பார்த்தோம் என்றோம். சில்மி அவர்கள் இதுக்கு அல்லாஹ் அல்லாதவர்களுடைய பேர்ல எதுல சொன்னாலும் சரி என்று வந்தால் காபீர்கள் தண்ணீர் தந்தாலும் குடிக்க முடியாது, ஏன் உங்களுடைய மனைவிமார்கள் பிஸ்மில்லாவை சொல்ல மறந்துவிட்டு பிஸ்மில்லாஹி அவ்வளி ஆகிரி சொல்வதற்கு முன்பதாக தேநீரை தந்தாலும் அது ஹராமாகி விடுமா என்று கேட்டதற்கு இல்லை இல்லை, முரண்பட்டு பேச இல்லை, தபரி அப்படி சொன்னார், கபீர் இப்படி சொன்னார், ரெண்டும் ஒன்றுதான் என்று முரண்பாட்டில் உடன்பாட்டு கண்டீர்கள். இந்த வசனத்தில் இஸ்முல்லாஹி அலைஹி என்பதில் பிராணி என்று வந்ததா, அலல் பஹீமா என்று வந்ததா, அலல் அனாம் என்று வந்ததா? வரவில்லை. எப்படி முடிவெடுத்தீர்கள்? நபிகளாருடைய நடைமுறையை பார்த்தோம். வமா உஹில்ல லிகைரில்லா என்பது உஹில்ல இஹ்லால் என்பது அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக இஹ்லால் செய்வது என்பது அறுத்து பலியிடுதல் தான் என்பதை நபிகளாருடைய காலத்தில் வாழ்ந்த மக்கத்து காபிர்களும் சரி, அதற்கு முன் சென்றவர்களும் சரி, அப்படிதான் அவர்கள் அதை அறுத்தல் என்ற கருத்தில் புரிந்து கொண்டார்கள் என்பதை நிறுவிவிட்டு, மொழி ரீதியாக நிறுவிவிட்டு நாங்கள் ஆதாரத்தை வைத்தோம். ஆனால் என்ன கேட்கிறார்கள்? உஹில்லவுக்கு வஹியில் நீங்கள் ஆதாரம் காட்ட வேண்டும். அதாவது இந்த உலகத்திலே இவர்களை போன்று மாமேதைகள் யாருமே இருந்திருக்க மாட்டார்கள். மொழி அர்த்தத்துக்கு, டிக்ஷனரி அர்த்தத்துக்கு அல்லாவிடத்திலே வஹியை கேட்டவர்கள் இவர்கள்தான். மொழி அர்த்தத்துக்கு வஹியை கேட்டு அல்லாஹ் குர்ஆனை மட்டும் நீ இறக்கியது போதாது, எங்களுக்கு ஒரு அகராதியையும் வஹி மூலமாக இறக்க வேண்டும் என்று சொன்ன இவர்களை பார்த்து நாங்கள் என்னவென்று சொல்வது? வஹியில் இருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து தபரிக்கு வஹியில சொன்னாரா? நாங்க வஹியில சொன்னோம் என்று சொன்னோமா? மொழிக்கு வந்த அர்த்தம் ஜிப்ரீல் மூலமா தான் வரணும் என்று நாங்க சொன்னோமா? அவங்க நாங்க கேட்க வேண்டிய கேள்வி அவங்க சொல்றாங்க. அதாவது மொழிக்கு அர்த்தம் வஹியில் சொல்ல வேண்டும் என்று அவங்க சொன்னோடனே நாங்க என்ன சொல்லணுமா? மொழிக்கு அர்த்தம் வஹியில் தான் வருமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து தான் மொழிக்கு அர்த்தம் நாங்க தான் கேட்டிக்கணும். அவங்க நம்ம கிட்ட கேட்டு ஒன் சைட் கோல் அடித்துக் கொண்டிருப்பதை பார்த்தோம். அதே போன்று நாங்கள் மிக பிரதானமான வாதமாக அவர்கள் ஒரு வாதத்தை வைத்தார்கள். 16:56 அவர்கள் அறியாதவற்றுக்காக ஒரு விஷயத்தை படையல் செய்கிறார்கள், பார்த்தீர்களா யஜ்அலூன என்று வருகிறது, உஹிலக்கு இதுதான் விளக்கம் என்றார்கள். இந்த வசனத்திலே அல்லாஹ் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு படைத்ததை ஹராமாக்கி இருக்கிறானா என்று கேட்டோம். அதற்கு பதில் இல்லை. அப்ப அந்த வசனத்துக்கு ஜால என்ற வார்த்தையை வைத்து புரிந்து கொள்ளுங்கள் என்றால் வமா உஹில்ல என்பது வமா ஜுஇல என்று புரிந்து கொள்வீர்களா என்று கேட்டோம். கடைசி வரைக்கும் அவர்கள் வாய் திறக்கவில்லை என்பதை நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அதற்கு பிறகு 6:136 கால்நடைகளுக்கும் பயிர்களுக்கும் அவர்கள் படையல் செய்கிறார்கள் என்ற அதே வஜஅலு என்ற வார்த்தையை வசனத்தை காட்டினார்கள். இந்த வசனத்தில் அல்லாஹ் அல்லாதவர்களுடைய சாப்பாட்டை சாப்பிடக்கூட அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு படையல் செய்ததை சாப்பிடக்கூடாது என்று இருக்கிறதா என்று கேட்டோம். அவர்கள் தீர்ப்பளிப்பது சாமா யஹ்குமூன், அவர்கள் தீர்ப்பளிப்பதே கெட்டது, செயலைதான் அல்லாஹ் தடுக்கிறான், உணவை அல்லாஹ் தடுத்ததற்கு ஆதாரம் இல்லை என்றோம். அதற்கு அவர்கள் சமாளிப்பு சொல்லி இத அப்படி புரிங்க அதை இப்படி புரிங்க என்று ஒரு ஜிக்ஸாக் ஜம்பிங் கேம் செய்தார்களே தவிர மார்க்க ரீதியாக அதற்கு தெளிவான ஆதாரத்தை காட்டவில்லை. அதற்கு பிறகு நாங்கள் அவர்கள் ஒரு வாதத்தை வைத்தார்கள். 7:157 அல்லாஹ்வின் தூதர் ஹலாலானதை நல்லதை ஹலாலாக்குவார், ஹபீஸானதை ஹராமாக்குவார். ஹபீஸானதை ஹராமாக்குவார் என்றா அல்லாஹ்வின் தூதர் ஹராமாக்கிட்டு போயிட்டாங்களே, அல்லாஹ்வின் தூதர்ட்ட காலத்துல படையல் செஞ்சதெல்லாம் ஹபீஸ் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஹராமாக்கின ஆதாரத்தை காட்டுங்கன்னு கேட்டா இல்ல, அதை நாங்க சிந்திச்சு புரிவோம். இந்த இஸ்லாத்திலே இந்த முஸ்லிம் உம்மத்திலே ஹராத்தை சிந்தித்து புரியக்கூடியவர்களாக இவர்கள் தான் இருக்கிறார்கள். கேட்டா அல்லாஹ் நாங்கள் ஒரு வேட்டை பிராணியை நாங்கள் அறுக்கின்ற நேரத்தில் அம்புகளை ஏயும் போது நபிகளார் ஒரு முறையை சொன்னார்களே, அதை நவீன உபகரணங்களுக்கு நாங்கள் கியாஸ் செய்ய முடியாதாண்டு அங்கே நஸ்ஸு வந்து விட்டது. நஸ்ஸை வைத்து கியாஸ் செய்வதில் பிரச்சனை இல்லை, நீங்க நஸ்ஸு இல்லாம ஏதோ ஒரு பஸ்ஸில் ஏறி போறீங்க, அதனால் அதை கியாஸ் செய்ய முடியாது என்று நாங்கள் தெளிவாக சொல்லிவிட்டோம். அதற்கு பிறகு நாங்கள் அவர்களிடம் தெளிவா அவர்கள் தபக என்ற வார்த்தையை சொன்னார்கள். தபக என்று சொன்னா குர்ஆன்ல வேற இடங்கள்ல தபக தபக அறுத்தல் அறுத்தல், இப்ராஹிம் நபி மான அறுத்தல், ஃபிரௌன் மூசா பனு இஸ்ரவேலர்களை அறுத்து போடுதல் என்று நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இந்த தபல உயிலை ஏன் வரவில்லை என்று கேட்டார்கள். அது அல்லாஹ்வின் விருப்பம். அல்லாஹ் விரும்பியதை அல்லாஹ் விரும்பிய விதத்தில் அதை சொல்வான் என்று சொன்னோம். அது மாத்திரம் அல்லாமல் அவர்களிடம் நாங்கள் மிக முக்கியமான ஒரு வாதத்தை முன்வைத்திருந்தோம். என்ன வாதத்தை முன்வைத்திருந்தோம்? அல்லாஹ் தாலா சாயிபாவையும் வசீலாவையும் ஹாமையும் அல்லாஹ் தாலா தடை செய்கிறார். அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அவர்கள் படையல் செய்கிறார்கள். மக்கத்து காபிர்கள் படையல் செய்கிறார்கள். இந்த படையல் செய்ததை அவர்கள் செய்தது அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டி சொன்னது என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். படையல் செய்தது ஹராம், ஆனா அந்த சாயிபாவை பயன்படுத்தக்கூடாது, ஒட்டகத்தை பயன்படுத்தக்கூடாது, பால் கறக்கக்கூடாது, அது மேல போகக்கூடாது என்று சொல்லி இவர்களாக ஜாஹிலியா கால மக்கள் இட்டு கட்டினார்களே. அம்ர் இப்னு ஆமிர் அவர்கள் இதை செய்ததனால் நரகத்துக்கு சென்றார்களே, அப்படி நீங்களும் நரகம் செல்ல போகிறீர்களா என்று கேட்டா அது இதுக்கு பொருந்தாது, இந்த விஷயத்தை அங்க சொல்லிட்டான் என்று திரும்ப ஜம்பிங் இந்த ப்ரூஸ் செய்தார்களே தவிர வாதத்துக்கு பதில் வைக்கவில்லை. அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் அல்லாஹ் அல்லாஹ் அல்ல அவர்கள் சிலை, அவர்கள் ஒட்டகங்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி படையல் செய்கிறார்கள். அதை அல்லாஹ் தடுக்க மாட்டான். ஏன் அதை அல்லாஹ் தடுத்து விட்டான்? ஏனென்றால் ஏற்கனவே படையல் என்பது தடையாகிவிட்டது. ஆனால் சாயிபாவை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்கிறீர்களே, இது ஹராம், இது அல்லாஹ் மீது இட்டு கட்டுதல், அறியாத நிலையில் நீங்கள் சொல்கிறீர்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லி இவர்களுடைய வாத முற்றிலும் முழுதாக ஹராமான அல்லாஹ் மீது இட்டு கட்டக்கூடிய போலியான மனோ இச்சையின் அடிப்படையிலான ஒரு வாதம் என்பதை அல்லாஹ் நிறுவிவிட்டான். இதற்கு பிறகும் இவர்களிடம் பின்னால் செல்ல போகிறீர்களா? அது மாத்திரமல்ல அன்பிற்குரியவர்களே, நிர்பந்தம் ஏற்பட்டு விட்டது. காப்பீட்டு கடையில சன்லைட் எடுக்காதே, ராணி சோப்பும் எடுக்காதே, ஆங்கரும் எடுக்காதே, ரத்தியம் எடுக்காதே, நீ நிர்பந்திக்கப்பட்டாய். அடை கொமெண்ட் அடிப்பவர்களே, நீ பிறந்ததே நிர்பந்தத்தில் தான் என்று நம்முடைய பாசத்துக்குரிய சகோதரர்கள் கொமெண்ட் அடிப்பவங்க கண்டதை அடிப்பார்கள். கொமெண்ட்டுக்காக வேண்டி தன்னை